இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் எந்த இடத்துலையுமே எஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அன்னைக்கே தமிழ் தேசிய போராளியான மாவீரன் சி பசுபதி பாண்டியன் வந்து நாங்க தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு உரக்க சொன்னவர். இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி கலைஞர் வீட்டு முன்னாடியே போராட்டம் பண்ணவர். சரிங்களா? செத்தாலும் இன்ன வரைக்கும் அண்ணன் மறைவுக்கு பிறகும் இன்ன வரைக்கும் ஒரு சமுதாயத்தோட பேரை தாங்கி நிக்குது அப்படின்னா அது தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு.
தேவேந்திர குல வேளாளர் அறிவிக்க சொல்லி முத முதல்ல கலைஞர் வீட்டில் முற்றுகை போராட்டம் பண்ணோம். என் தலைவர் பசுபதி பாண்டியனும் நாங்களும் பலாயிரம் பேர் வந்து அவர் வீட்டில் வந்து அரெஸ்ட் ஆனோம். அன்னைக்கு விதைச்ச அறுவடை தான் இன்றைக்கி அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். யார் வந்து கேட்டால் நாங்கள் தேவேந்திர குல பள்ளர் காலாடு குடும்பம்னு சொல்லாதீங்க, தேவேந்திர குல வேளாளர் உங்களை அடித்து சொல்லுங்கள், அடுத்து பேசுங்கள். அடுத்தது வந்து நம்ம பட்டியல் வெளியெடுப்பதற்காக வந்து உங்களுக்கு கணக்கெடுக்க வருவாங்க. அப்போ நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி நீங்கள் வந்து ஒவ்வொரு பேர் வந்து பதிவு பண்ணுங்க.
தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து மது அருந்தாதீங்க. தயவு செஞ்சு மது அருந்துறதை கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்னா திருவிழால பெரியவங்க ஒரு திருவிழா நடத்தணும் அப்படின்னு, ஏன்னா என் ஊர்ல நான் அந்த நிகழ்வுலாம் சந்திச்சிருக்கேன். நம்ம சமூகம் இன்னும் உருப்படாம போகுதுன்னா ஒரே காரணம் மதுவால மட்டும்தான். 2 மணி நேரம் போதைக்காண்டி நீங்க என்ன சுயநலத்தை இழக்கிறீங்க? ஒரு விழா நடத்துறதுக்கு ஒரு பெரிய மனுஷங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு ஸ்டேஷன்ல போய் பர்மிஷன் வாங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு நிகழ்ச்சி மக்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே பாத்தீங்கன்னா காந்தி நகர், காமராஜர் நகர், கக்க நகர், இந்த மாதிரி ஒவ்வொரு அண்ணா நகர் அப்படின்னு மாற்றப்பட்டது. ஆனா இந்த மெய்யம்பட்டிக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதாவது மெய்ய குடும்பன் அப்படின்றவரு கடைசி வரைக்கும் இந்த ஊருக்கு வந்து மெய்யம்பட்டி, அதாவது மெய்ய குடும்பம் தான் வச்சிருந்திருக்கணும். ஆனா மெய்யம்பட்டின்னு மாத்திட்டாங்க. ஆனா மெய்ய குடும்பம்னே வச்சிருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். பெரும்பான்மையா பள்ளவட்டின்ற ஊரெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் தான் அதிகமா. கிட்டத்தட்ட 78 சாதிகள் இருக்கு. ஆனா குறிப்பா எந்த சாதியெல்லாம் வந்து எஸ்சி கீழ் சாதின்னு சொல்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர், பறையர், சக்கிலியர், இந்த சமூகத்தை தான் வந்து எஸ்சின்னு சொல்றாங்க. எஸ்சிக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்க மாரியம்மன் கோயில கூட வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கோட்டை மாரியம்மன் கோயில்ல எவ்வளவு வரலாறு சிறப்பு இருக்குன்னு தெரியும். இன்ன வரைக்கும் இந்த திண்டுக்கல் மாவட்டம் பழனியில முதல் மண்டபப்படி வாங்குறது நம்ம தான், தேவேந்திர குல வேளாளர் தான். அதே போல மதுரை எடுத்துக்கிட்டோம்னா தெப்பத்தேர் திருவிழால அங்க ஊர் குடும்பர்கள் வந்து கொடியசைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த தெப்ப திருவிழாவே நடக்கும். அல்லந்தொட்டி அந்த
மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர் வழியில் மாநில செயலாளர் முனைவர் டாக்டர் நடராஜன் அவர்களையும், மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ராஜகுரு அவர்களையும், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராமர் பாண்டியன் அவர்களையும், மாவட்ட துணை செயலாளர் தாடி சரவணன் அவர்களையும், மாவட்ட துணைத் தலைவர் மாயவன் அவர்களையும், நத்தம் ஒன்றிய செயலாளர் சுதர்சன் அவர்களையும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் மிக நீண்ட போராட்டத்திற்கு அப்புறம் காவல்துறையின் அடக்குமுறைக்கு அப்புறம் இந்த ஊரில் இப்பொழுது கொடியேற்றப்பட்டுள்ளது. ஒரு வார காலமாக இந்த ஊருக்கு கொடியேற்ற அனுமதி இல்லை என்று கூறி காவல்துறை ஆணையர் அவர்கள் மறுப்பு தெரிவித்து வந்தார். அப்பொழுது மாநில வழக்கறிஞர் ராஜகுரன் அவர்கள் வழக்கறிஞர்களை அனுப்பிவிட்டு எப்படியாவது இந்த ஊருக்கு கொடியேற்ற விழாவிற்கு அனுமதி வாங்கி தாருங்கள் என்று கூறி முதன்முறையாக இந்த ஊரில் சமுதாய கொடியேற்ற இவ்வூர் பொதுமக்கள் அனைவருக்கும் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் வழியில் எப்பொழுதும் உங்களுக்கு துணை நிற்போம், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுடன் ஒத்துழைப்போம் என்று கூறி விடைபெற்று மாநில செயலாளர் நடராஜன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே கூடியிருக்கும் சமுதாய சொந்தக்காரங்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்க தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பட்டியல் வெளியெடுப்பது நம்மளோட கோரிக்கை. தேவேந்திர குல வேளாளர் அறிவிக்க சொல்லி முத முதல்ல கலைஞர் வீட்டில் முற்றுகை போராட்டம் பண்ணோம். என் தலைவர் பசுபதி பாண்டியனும் நாங்களும் பலாயிரம் பேர் வந்து அவர் வீட்டுக்குள்ளே வந்து அரெஸ்ட் ஆனோம். அன்னைக்கு விதைச்ச அறுவடை தான் இன்றைக்கி அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். யார் வந்து கேட்டால் நாங்கள் தேவேந்திர குல பள்ளர் காலாடு கொடுமைன்னு சொல்லாதீங்க, தேவேந்திர குல வேளாளர் உங்களை அடுத்து சொல்லுங்கள், அடுத்து பேசுங்கள். அடுத்தது வந்து நம்ம பட்டியல் வெளியெடுப்பதற்காக வந்து உங்களுக்கு கணக்கெடுக்க வருவாங்க. அப்போ நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி நீங்கள் வந்து ஒவ்வொரு பேர் வந்து பதிவு பண்ணுங்க. அதே நம்மளோட கோரிக்கை. வழி எடுக்கிறது தென்னாட்டிலே பிறந்து தென்னாட்டிலே வளர்ந்து இந்த சமுதாயத்துக்காக உயிரெடுத்த தலைவர் பசுபதி பாண்டியன் வழியிலே ஒரு பசுபதி இறந்துட்டான்னு நினைக்காதீங்க. இங்கே இருக்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பசுபதி பாண்டியன் வருங்காலத்தில் வந்து எல்லாருமே நம்மளோட தலைவர் விட்டு போன பாதையை வந்து நம்ம தொடர்ந்து எடுப்போம். விட்டு போனதை வந்து நம்ம மீண்டு எடுப்போம். இந்த தேவேந்திர குலத்துக்காக வந்து எப்பயும் பாடுபடுவோம். உங்களுக்கு வந்து உங்களை ஒற்றுமை தான் எங்களோட பலன். எந்த சமுதாயத்துக்கு நீங்கள் பின்வாங்காதீங்க, எந்த சமுதாயத்துக்கு வந்து விட்டு கொடுத்துடாதீங்க. நீங்கள் ஊர் ஒற்றுமையாக இருக்கணும். உங்களோட ஒற்றுமை தான் எங்களுக்கு தேவை. உங்களுக்கு எதாவது ஒன்றுனா எங்களை தேடி வாங்க. பல வழக்கறிஞர் இருக்காங்க, மாநில வழக்கறிஞர் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். உங்கள் ஊருக்கு உங்கள் மக்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் உதவி செய்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். அதுக்கு மேலே நம்ம இப்போ குழந்தைகளை வந்து நல்லா படிக்க வைங்க. மெயினாக வந்து பிள்ளைகளை படிக்கிறதா நமக்கு மெயினு. அந்த காலத்தில் வந்து நம்மளை வந்து அருமையாக வச்சிருந்ததை விட வருங்காலத்துக்கு வந்து நம்ம குழந்தை நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம ஒரு அந்திசாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து உங்களோட ஒற்றுமை தேவைப்படுது. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நன்றி.
இப்பொழுது உங்களிடம் உரையாற்றியிருப்பவர் யாருன்னு யாருக்குமே தெரியாது.
நம்ம சமுதாயத்துல வந்து எங்கெங்க என்னென்ன பிரச்சனை நடக்குது என்று நம்ம வெளியில இருந்து பாக்குறோம் பாத்தீங்களா, அந்த மீடியா தான், மூவேந்தர் மீடியா தான் தினேஷ் மலர். இவர் நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் தான் இவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காப்புல. இவர் சும்மா வீடியோ எடுக்கிற நினைக்காதீங்க, இவருக்கு நிறைய அடக்குமுறைகள் நிறைய இருக்கு. நிறைய வீடியோவெல்லாம் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனை வந்திருக்கு. கோர்ட் லெவல்ல போய் பெரிய வழக்குலையும் சந்திச்சு தான் வந்திருக்காப்புல.
மெய்யம்பட்டி ஊர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கு என்னோட இரவு நேர வணக்கத்தை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வேற எந்த ஊரும் கிடையாது, உங்க ஊர் அருகாமையில் இருக்கக்கூடிய மணப்பச்சேரி தான் என்னோட ஊர், சொந்த ஊர். அதாவது கொட்டாம்பட்டி பக்கத்தில் இருக்கியா மணப்பச்சேரி தான். எப்போதுமே இந்த ஏரியா பொறுத்தளவு முதல்ல கொட்டாம்பட்டிலேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா மணப்பச்சேரியில் தான் அந்த சேவப்பச்சை கொடி பறக்கும். ரெண்டாவது பள்ளவட்டி, மூணாவது மெய்யம்பட்டி. மெய்யம்பட்டியில் ஆரம்ப காலத்துல இருந்தே அந்த கொடியானது பறந்துட்டு இருக்கு. இங்கே பெரும்பான்மையாக முத்திரர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் நம்ம வாழ்கிறோம். ஆனால் நம்ம மக்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா காந்தி நகர், காமராஜர் நகர், கக்க நகர், இந்த மாதிரி ஒவ்வொரு அண்ணா நகர் அப்படின்னு மாற்றப்பட்டது. ஆனால் இந்த மெய்யம்பட்டிக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதாவது மெய்ய குடும்பன் அப்படின்றவர் கடைசி வரைக்கும் இந்த ஊருக்கு வந்து மெய்யம்பட்டி, அதாவது மெய்ய குடும்பம் தான் வச்சிருந்திருக்கணும். ஆனா மெய்யம்பட்டின்னு மாத்திட்டாங்க. ஆனா மெய்ய குடும்பம்னே வச்சிருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். பெரும்பான்மையா பள்ளவட்டின்ற ஊரெல்லாம் தேவேந்திர குல வேளாளர் தான் அதிகமா இருப்போம். ஆனா உண்மையிலே இந்த சிறப்பான முன்னெடுப்பு எடுத்த இளைஞர்களுக்கும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மக்களுக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இருக்கக்கூடிய ஒரு நிமிஷம் இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து மது அருந்தாதீங்க. தயவு செஞ்சு மது அருந்துறதை கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்னா திருவிழால பெரியவங்க ஒரு திருவிழா நடத்தணும் அப்படின்னு, ஏன்னா என் ஊர்ல நான் அந்த நிகழ்வுலாம் சந்திச்சிருக்கேன். நம்ம சமூகம் இன்னும் உருப்படாம போகுதுன்னா ஒரே காரணம் மதுவால மட்டும்தான். 2 மணி நேரம் போதைக்காண்டி நீங்க என்ன சுயநலத்தை இழக்கிறீங்க. ஒரு விழா நடத்துறதுக்கு ஒரு பெரிய மனுஷங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு ஸ்டேஷன்ல போய் பர்மிஷன் வாங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு நிகழ்ச்சி வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு ரேடியோ மைக் செட் போடுறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்க. அந்த சிரமத்துக்கும் மத்தியில நீங்க திருவிழா அன்னைக்கு சந்தோஷமா இருக்குன்ற பேர்ல குடிச்சிட்டு ஆடுறதுனால அவங்களுக்கும் கொஞ்சம் இடையூறா இருக்கு. பெரியவங்களோட அந்த கஷ்டத்தை நீங்க உள்வாங்கணும். நீங்க வரக்கூடிய இளைய தலைமுறை நீங்க தான். அதனால வந்து இளைஞர்கள் வந்து பெரியவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து திருவிழா முடிஞ்சு, அதாவது குடிக்காதீங்க அப்படின்னு சொன்னா எல்லா இளைஞரும் நிப்பாட்ட போறது கிடையாது. அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். அதை விழாக்கள் முடிந்து மறுநாள் நீங்க கொண்டாடுங்க. விழாக்கள்ல கொண்டாடி நம்மளோட ஆன்மீக விழாவை வந்து சீர்குலைச்சிடாதீங்க. இறுதியாக ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் எந்த இடத்துலையுமே எஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அன்னைக்கே தமிழ் தேசிய போராளிகள் மாவீரன் சி பசுபதி பாண்டியன் வந்து நாங்க தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு உரைக்க சொன்னவர் கலை. இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி கலைஞர் வீட்டு முன்னாடியே போராட்டம் பண்ணவர், சரிங்களா? செத்தாலும் இன்ன வரைக்கும் அண்ணன் மறைவுக்கு பிறகும் இன்ன வரைக்கும் ஒரு சமுதாயத்தோட பேரை தாங்கி நிக்குது அப்படின்னா அது தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு. இந்த இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து எங்கே கேட்டாலும் நான் எஸ்சி கிடையாது, நீ எஸ்சி அப்பான்னு கேட்டா சின்ன குழந்தைகள் யாரா இருந்தாலும் நாங்க எஸ்சி கிடையாது, நாங்க தேவேந்திர குல வேளாளர் குடும்பமார்கள் அப்படின்னு சொல்லுங்க. எஸ்சியான்னு கேட்டா எஸ்சி இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க என்ன கேஸ்ட்னு கேட்டா நாங்க தேவேந்திர குல வேளாளர் குடும்பனோட சொல்லுங்க. தயவு செஞ்சு எஸ்சின்ற வார்த்தையை மட்டும் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவிகளா இருக்கட்டும், பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், அதை பயன்படுத்தாதீங்கன்னு கேட்டுறேன். ஏன்னா எஸ்சிக்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 78 சாதிகள் இருக்கு. ஆனா குறிப்பா எந்த சாதியெல்லாம் வந்து எஸ்சி கீழ் சாதின்னு சொல்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர், பறையர், சக்கிலியர் இந்த சமூகத்தை தான் வந்து எஸ்சின்னு சொல்றாங்க. எஸ்சிக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்க மாரியம்மன் கோயில கூட வந்து தேவேந்திர குல வேளாளருக்கு என்ன சிறப்பு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கோட்டை மாரியம்மன் கோயில்ல எவ்வளவு வரலாறு சிறப்பு இருக்குன்னு தெரியும். இன்ன வரைக்கும் இந்த திண்டுக்கல் மாவட்டம் பழனியில முதல் மண்டபப்படி வாங்குறது நம்ம தான், தேவேந்திர குல வேளாளர் தான். அதே போல மதுரை எடுத்துக்கிட்டோம்னா தெப்பத்தேர் திருவிழால அங்க ஊர் குடும்பர்கள் வந்து கொடியசைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த தெப்ப திருவிழாவே நடக்கும். அல்லந்தொட்டி அந்த தேரு சிவனும் பார்வதி அந்த குளத்துக்குள்ள இருப்பாங்க. வந்து கொடியசைச்சதுக்கு அப்புறம் இந்த தேர் விழாவே நடக்கும். இந்த மாதிரி நம்ம வரலாறு நிறைய சொல்லிட்டு போகலாம். அதனால வந்து நம்ம எங்கே கேட்டாலும் நம்ம தாழ்ந்த சமூகம் கிடையாது. 1924 வரைக்கும் நம்ம பேக்வேர்டு கிளாஸ், அதாவது பின்தங்கிய வகுப்புல தான் இருந்தோம். இடையில இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரங்களை அழிக்கணும்னு சிலர் எஸ்சிபட்டியில வந்து இணைச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு நமக்கு கீழ் ஜாதி அப்படின்ற ஒரு முத்திரை வந்து குத்தப்பட்டிருக்கு. அதனால வந்து நம்ம என்னைக்குமே யாருக்கும் தாழ்ந்தவர்கள் கிடையாது, யாருக்கும் உயர்ந்தவர்கள் கிடையாது அப்படின்ற எண்ணத்துல நம்ம என்னைக்குமே எஸ்ஸின்ற வார்த்தையை யாரும் பயன்படுத்தாதீங்க அப்படின்றத மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.